வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் யாரை பற்றி எதை பற்றி பேச போகிறோம்னு பார்த்தீங்கன்னா,
யார் இந்த KPY Bala?
அந்த KPY Bala அவர்களோட அந்த இஷ்யூ பற்றி தான் பேச போகிறோம். போன சனிக்கிழமையிலேருந்து அவரால் அந்த அவர் மேலே வந்த அந்த குற்றச்சாட்டுகள், KPY Bala வந்து பொய்யானவர், போலியானவர், தன்னுடைய விளம்பரத்துக்காக கொடுக்கறதெல்லாம் வந்து வீடியோ எடுத்து போடுகிறார் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ வந்து வந்த வண்ணமே இருக்குது. நிறைய பேட் கமெண்ட்ஸ் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்துக்கிட்டே தான் இருக்குது. நம்மளும் அதை பற்றி பார்த்துட்டே இருக்கோம். அது என்ன ஏதுங்கிறத இந்த வீடியோவில் விரிவாகவும் லைட்டாக சுருக்கமாகவும் பார்த்துருவோம் வாங்க. KPY Bala அப்படிங்கிறத பற்றி உங்களை எல்லாத்துக்குமே தெரியும். எவ்வளோ கஷ்டப்பட்ட இடத்துலேருந்து வந்து இப்போ எங்கே இருக்கார், என்ன பண்ணிகிட்ருக்காருங்கிறத நம்ம எல்லாத்துக்குமே தெரிஞ்ச விஷயந்தான். ரொம்ப கஷ்டப்பட்டு அவருடைய அந்த திறமை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து ஒரு ஷோ பண்ணிகிட்ருக்காரு. தன்னுடைய பேச்சால் சக காமெடியாளர்களை சிரிக்க வச்சு, அங்கே இருக்க மக்களையே சிரிக்க வச்சு, அந்த நிகழ்ச்சியில் நடுவராக இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்களே வியக்க வைக்கிற அளவுக்கு பேசி காமெடி பண்ணுற ஒரு திறமை மிக்க மனிதர். காமெடி பண்ணி ஷோ பண்ணி அதை பண்ணி இது பண்ணி இப்போ வந்து வளர்ந்து இவ்வளோ பெரிய இடத்துல நிற்கிறாரு.
கேபி பாலன் எனக்கு வாங்கி கொடுத்தது. இதை வந்து நிறைய பேர் என்ன சொல்றீங்கன்னா, வண்டி வந்து வாங்கி கொடுக்கல, பொய்யானது, நம்பர் பிளேட்லாம் மறைச்சிருக்காங்கன்னு அந்த மாதிரி சொல்றீங்க. இது வண்டி நான் ஜெப்டோ நான் தான் ஓட்டுறேன், அண்ணன் எனக்கு வாங்கி கொடுத்த வண்டி தான்.
தான் சம்பாதிக்கும் சம்பாதியத்தில் பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து நம்ம ஒரு 10 ரூபா சம்பாதிக்கிறோன்னா அதில் கிட்டத்தட்ட ஒரு 9 ரூபா அவர் வந்து பார்த்திங்கன்னா இல்லாத மக்களுக்காகவே பண்ணிகிட்ருக்காரு. பல ரகம் இருக்குது. இப்போ ஒரு 10 ரூபா சம்பாதிக்கணும், ஒரு 1 ரூபா வந்து இல்லாதவங்களுக்கு கொடுக்கறது இருக்குது. 10 ரூபா சம்பாதிக்கணும், 10 ரூபா அவங்களே வச்சுக்கிறது இருக்குது. இவர் ஒரு 10 ரூபா சம்பாதிக்கிறத அதில் ஒரு 9 ரூபாய் வந்து மக்களுக்காகவே பண்ணியிருக்காரு. ஒரு 7 ஆம்புலன்ஸுக்கு மேலே வாங்கி விட்ருக்காரு. அப்படி ஒரு அமரர் ஊர்தி ஒன்று வாங்கி விட்ருக்காரு. அப்படி அவர் பார்த்தீங்கன்னா புதுச்சேரியிலேயே என்னமோ ஒரு ஊரில் பார்த்தீங்கன்னா ஒரு பெட்டு அந்த விலங்குகளுக்கான ஒரு ஆம்புலன்ஸ் வாங்கி விட்ருக்காரு. அப்படி இப்போ ஒரு ஹாஸ்பிட்டல் ஒன்று கட்டுறதா சொல்கிறாங்க. அந்த ஹாஸ்பிட்டல் கட்டுறதுல ஒரு விளக்கம் ஒன்று கொடுத்து அப்படி அதெல்லாம் சொல்கிறாங்க பாருங்கள். இவங்களுடைய குற்றச்சாட்டே பார்த்தீங்கன்னா ரொம்ப எனக்கு தெரிஞ்சு ரொம்ப தப்பாக இருக்குது. இவங்க வைக்கிற குற்றச்சாட்டு ஒன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா, இவருக்கு எங்கேருந்து காசு வருது? அமெரிக்கா கைகூலின்னு முத கொண்டு சொல்கிறாங்கங்க. இவருக்கு எங்கேருந்து காசு வருதுன்னு கேட்குறீங்க. போய் கோர்ட்டில் கேஸ் போடுங்க, விசாரணை வரட்டும். KPY Bala அவர்கள் மேலே விசாரணை வரட்டும். அதுக்குன்னு தனிப்படை போலீஸ்லாம் இருக்குது. இவருக்கு எங்கேருந்து காசு வருது, எங்கேருந்து இது பண்ணுறாங்க, இவர் காசு வந்து தப்பான இடத்துலேருந்து வருதா அப்படிங்கிறத அதுக்குன்னு தனிப்படை போலீஸு எல்லாமே இருக்குது. நீதிமன்றத்துக்கு போவாங்க, அவங்க கண்டுபிடிச்சி இங்கேருந்தாப்பா KPY Bala காசு வருது, தப்பான இடத்துலேருந்து காசு வருதுன்னு சொல்லிட்டு தண்டனை கூட கொடுக்கட்டும். போய் ஃபஸ்ட் நீங்கள் வந்து கோர்ட்டில் கேஸ் போட்டுக்கோங்க. எங்கேருந்து காசு வருதுன்னு கேட்குறான் பார்த்தியா? என்னாட்ட ஆளுங்கள்லேருந்து எங்கள் டிவியின் உச்சத்தில் இருக்கிறீங்களே எவனா கூட இருக்கட்டும், இந்த கூல் சுரேஷு இவங்கிறானுங்க பாரு, அவனுங்களுக்கு சொல்கிறேன், எங்கேருந்து KPY Bala காசு வருதுன்னு கேட்குறான் பாரு. போய் கோர்ட்டில் கேஸ் போட்டு அதுக்குன்னு தனி போலீஸ் இருக்குது. அவங்க வந்து கண்டுபிடிச்சிருவாங்க KPY பாலாவுக்கு தப்பான இடத்துலேருந்து காசு வருது அப்படின்னு சொல்லிட்டு, தப்பான இடத்துலேருந்து காசு வந்தால் தப்பான இடத்துலேருந்து காசு வருது அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சிருவாங்க. அப்போ வந்து KPY Bala மேலே ஆக்ஷன் எடுத்துக்கிட்டோம்.
வெறும் பப்ளிசிட்டிக்காகவும் ரீல்ஸ் அண்ட் வியூஸ்க்காக மட்டுமே ஹெல்ப் பண்ணுற ஒரு சொசைட்டியாக நாம் மாற்றப்பட்டுட்டு வரமோ அப்படிங்கிற ஒரு பயம் எனக்குள்ளே வர ஆரம்பிச்சிருக்கு.
இவர் வந்து நல்லது பண்ணுறதெல்லாம் வீடியோவாக எடுத்து போட்டு பாப்புலர் ஆகுறாரு, பாப்புலாரிட்டி ஆகுறாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. யார் சொல்கிறாங்க? அவங்களே தான். எங்கேருந்து காசு வருதுன்னு கேட்குற தற்கூரிங்களே தான் சொல்கிறானுங்க. இவர் வந்து பாப்புலர் ஆகுறாரு, நல்லது பண்ணுறது வீடியோ எடுத்து போட்டு பாப்புலர் ஆகுறாருன்னு சொல்கிறாங்க. நான் இவங்களுக்கு சொல்லிக்கிற ஒரு விஷயம், நான் ஒரு எக்ஸாம்பிள், விஜய் டிவியில் நிகழ்ச்சி பண்ணுற எல்லா கலைஞர்களுமே தனித்தனியாக யூடியூப் சேனல் வச்சுருக்காங்கன்னு நினைக்கிறேன். திரு மணிமேகலை அவர்கள் வச்சுருக்காங்கன்னு நினைக்கிறேன், சிவாங்கி அவர்கள் வச்சுருக்காங்கன்னு நினைக்கிறேன், நிறைய பேர் யூடியூப் சேனல் வச்சுருக்காங்கன்னு நினைக்கிறேன். மணிமேகலை அவர்கள் யூடியூப் சேனல்லாம் நான் வந்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடி விரும்பி பார்த்துட்டு இருந்தேன். நாங்கள் லேண்டு வாங்கிட்டோம், நாங்கள் லேண்டில் வந்து போர் போட்டுட்டோம், நாங்கள் லேண்டில் பாருங்கள், எங்கள் லேண்டிலேருந்து எடுத்த தண்ணி அப்படின்னு சொல்லிட்டுலாம் வீடியோ போட்டுட்டு இருப்பாங்க. மணிமேகலை அவர்களுடைய அந்த சேனலில் போய் பாருங்கள். அவங்களுக்கு யூடியூப் சேனல் ஆரம்பித்து அவங்களுடைய ஆக்டிவிட்டீஸ், சின்ன சின்ன ஆக்டிவிட்டீஸ் அதெல்லாம் சொல்லிட்டு வீடியோ எடுத்து போட்டுட்டு இருந்தாங்க. அதுபோல் விஜய் டிவியில் இருக்கக்கூடிய அண்ணன் KPY Bala அவர்கள் ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பித்து ஒரு இன்ஸ்டாகிராம் பேஜ் ஆரம்பித்து எடுத்து போட்டிருந்தா அவரும் பாப்புலர் ஆகிருக்கலாம். ஆனால் வந்து நல்ல மனசு உள்ளவன்யா, நல்லது பண்ணுறோம், நம்ம நல்லது பண்ணுறதை நாம் எடுத்து போட்டால் நம்மளை பார்த்து இன்னொரு 4 பேர் நல்லது பண்ணுவான்னு நினச்சி தான் அதை எடுத்து போட்டான். அதை வந்து பாப்புலாரிட்டி பண்ணுறான்னு சொல்லி சொல்கிறீங்க. என்னடா ஆளுங்க நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கணும்னு தோணுது. கேட்குறேன், என்ன ஆளுங்க நீங்கள், ஏன்டா இப்படி பண்ணுறீங்க, எதுக்குடா உங்கள் மண்டை மைண்டு மூளைலாம் இப்படி எங்கடா போகுது அப்படின்னு சொல்லிட்டு நான் கேட்குறேன். பாப்புலாரிட்டி அவன் KPY பாலாவே பாப்புலாரிட்டி தான்டா, அவன் பேசினாலே பாப்புலாரிட்டி தான். அவன் ஒரு இடத்தெல்லாம் மனசொழிஞ்சு பேசும்போது பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஒரு அரை கிரவுண்டில் நான் ஒரே ஒரு பிளாக் சேனலே வச்சுக்கிட்டு நான் அரை கிரவுண்டில் வீடு கட்டுறேன், ஒரு கார் வாங்குறேன், என்னுடைய ஆசை வந்து 7-8 கார் வாங்கணும். இப்போ 7 ஆம்புலன்ஸ் வாங்கியிருக்காரு இல்லைங்களா. என்னுடைய ஆசை, சின்ன வயசு ஆசை 7-8 கார் வாங்கணும் பார்த்தீங்கன்னா இப்போ நான் 7 கார் வாங்கிட்டேன், அரை கிரவுண்டில் நான் வீடு கட்டுன்னு சொல்லிட்டு வீடு கட்டிகிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டுலாம் பிளாக் எடுத்து போட்டிருந்தா திரு KPY Bala அவர்களை விமர்சிச்சுக்க மாட்டீங்க. அரை கிரவுண்டில் ஒரு கிளினிக் கட்டுற அவர் வந்து சொல்கிற அப்படி, நான் ஒரு அரை கிரவுண்டில் ஒரு கிளினிக் கட்டுறதா நான் ஹாஸ்பிட்டலில் கட்டுறேன்னு சொல்லிட்டேன், அதுக்கு அப்படி தான் வந்துட்டாங்க. ஹாஸ்பிட்டலில் கட்டுறதெல்லாம் எவ்வளவு காசு ஆகும், எங்கேருந்து வந்திருக்கும், பெட்டு பொண்ணு அது பொண்ணு இது பொண்ணு, அதுக்கு ஒரு விளக்கம் கொடுத்துருக்க. அப்படி நான் ஒரு அரை கிரவுண்டில் கிளினிக் கட்டுறேன், அதுக்கு வந்து நான் வீடியோவில் ஹாஸ்பிட்டல்னு சொல்லிட்டேன், அதுக்கு இவ்வளோ பெரிய பிரச்சனையை இழுத்து விட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க. அப்பயுமே மனுஷன் என்ன சொல்கிறாருன்னா, என்ன சொன்னாலும் நான் பண்ணுறதை பண்ணிக்கிட்டே தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ஆம்புலன்ஸ் ப்ராப்ளம் தெளிவாக வீடியோ போட்டிருக்காங்க. அந்த ஸ்டிக்கரில் அந்த டிடின்னு 2 எழுத்து இருந்துச்சுன்னா ஒரு எழுத்து தான் இருக்குன்னு சொல்லிட்டு இருக்கணும், அது தப்பாக போயிடுச்சுன்னு சொல்லி தெளிவாக வீடியோ போட்டிருக்காங்க.
ஒரு சின்ன கான்ட்ரவர்சி ஒன்று போயிட்டு இருக்கு இந்த ஆம்புலன்ஸ் ரிலேட்டடா. ஆம்புலன்ஸ் பார்த்தீங்கன்னா கொடுக்குறப்ப இல்லை டிடி அப்படின்னு சொல்லி மென்ஷன் ஆயிருக்கும். அது வந்து நாங்கள் கொடுத்த அடுத்த நாளே எங்களுக்கு தெரிய வந்துருச்சு, அது வந்து டி மட்டும்தான். அன்னைக்கு பண்ண பெயிண்டிங் ரீஒர்க்னால வந்து டிடின்னு எக்ஸஸ் ஒன்று ஆட் ஆயிட்டுன்னு சொல்லிட்டு எஃப்சி முடிஞ்சதுனால இது நம்ம கேரேஜில் போட்டோம். அதுக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக ஆம்புலன்ஸ் நம்ம கொடுத்து அது பயன்பாட்டில் இருந்துட்டு தான் இருக்கு மக்களுக்கு. அதில் எந்த விதமான பிரச்சனையும் எதுவுமே கிடையாது. ஸோ இந்த ஆம்புலன்ஸ்னால எவ்வளோ குழந்தைங்க பிறந்தாங்க, எவ்வளோ பேர் உபயோகம் அடைஞ்சாங்க, எவ்வளோ உதவி பண்ணுச்சுங்கிறத பற்றி யாருமே பேசவே இல்லை.
தெளிவாக வீடியோ போட்டும் இந்த தெளிவில்லாதவர்களுக்கு புரியல, அறிவில்லாதவர்களுக்கு நான் எக்ஸ்போஸ் பண்ணிட்டேன், KPY பாலாவை எக்ஸ்போஸ் பண்ணிட்டேன், KPY பாலா தப்பானவர் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வீடியோ போட்டுட்ருக்காங்க. என்னுடைய கருத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவர் ஒரு எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இருப்பதை இல்லாதவர்களுக்கு இல்லை என்று கொடுக்கும் ஒரு மனிதர். அவ்வளோதான் என்னுடைய கருத்து. உங்களுடைய கருத்து என்னங்கிறத கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் மக்களே. என்ன தான் இதாக இருந்தாலும் KPY பாலாவுக்கு பெரிய சப்போர்ட்டாக இருப்போம். நிறைய மக்களையே நான் பார்த்தேன். மக்களையும் வந்து சும்மா சொல்லக்கூடாது ஆளுங்க. நிறைய பேர் அவருக்கு சப்போர்ட்டும் பண்ணியிருந்தீங்க. நிறைய பேர் அவருக்கு அகேன்ஸ்டாகவும் இருக்கீங்க, அகேன்ஸ்டாகவும் கமெண்ட் பண்ணுறீங்க. அப்படி பேசுகிறீங்களாம் யாருன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு கொஞ்ச நாள் முன்னாடி திவாகர்னு ஒருத்தன் சுற்றிட்டு இருந்தான். வளர்ந்து மேலே போனவங்களை பற்றி பேசினா நாம் வந்து பாப்புலராகவும் கீழே இருக்கிற நம்மளை அடிப்பாங்க. அதாவது திட்டியாச்சும் நம்ம பாப்புலர் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தான் அப்படி பேசுகிறீங்களா. இந்த கூல் சுரேஷ் அவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா விளம்பரத்துக்காக எதனாலும் பண்ணுவா அப்படி. அந்த ஆள் விளம்பரத்துக்காக பல விஷயங்களும் பண்ணுவா அப்படி. விளம்பரம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இதை அள்ளி வச்சா கூட அந்த ஆள் திங்கிற ஆள், ஏதோ ஒரு கரமத்தை அள்ளி வச்சா கூட திங்கிற ஆள் இந்த கூல் சுரேஷ் மாதிரி ஆளுங்களாம். நிறையா அவருக்கு சப்போர்ட் பண்ணுங்க மக்களே, அகேன்ஸ்டாக இருக்காதீங்க. ஒரு நல்ல மனிதருக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நல்ல மனிதருக்கு சப்போர்ட் பண்ணால் தான் நிறைய நல்லவர்கள் உருவாகுவாங்க. நானும் வந்து இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். ஒரு நல்ல மனிதனுக்கு சப்போர்ட் பண்ணோம் அப்படிங்கிற ஒரு சந்தோஷத்தோட சப்போர்ட் பண்ணி பேசியிருக்கோம், ஒரு வீடியோ போடுறோம் அப்படிங்கிற ஒரு சந்தோஷத்தோட வீடியோ முடிச்சுக்கிறேன்.